வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் கடந்த பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை கூடன்குளம் C S I ஆலயத்தின் அறுப்பின் பண்டிகை மற்றும் ஐக்கிய விருந்தானது நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் அறுப்பின் பண்டிகை மிக சிறப்பாக கூடன்குளம் C S I ஆலயத்தில் நடைபெறும். தங்களது முதல் பலனை கடவுளுக்கு காணிக்கையாக ஆலயத்தில் படைப்பது வழக்கம். அந்த ஆலயத்தில் படைக்கும் அனைத்து பொருட்களையும் அறுப்பின் பண்டிகை அன்று பொது ஏலத்தில் விடப்பட்டு அந்த ஏலத்தில் கிடைக்கும் பணத்தை ஆலய வளர்ச்சிக்கும் மற்றும் ஊழியங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் கொடுப்பது தொன்று தொட்டு வரும் பழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் அறுப்பின் பண்டிகை பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை நம்முடைய புதிய குருவானவர் ராபின் வினோ அவர்கள் ஆலய ஆராதனை துவங்கி வைக்க பிரசங்கத்திற்காக சிறப்பு விருந்தினராக கிழக்கு பரப்பாடி சேகர குருவானவர் திரு அகஸ்டின் அவர்கள் வந்து பிரசங்கத்தை நடத்தினார்கள். அவர்களுக்கும் நமது koodal vlogs சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
போன உடனே ஒரு ஃபோன் பண்ணலாமா கேட்டார். இந்த அம்மா சொன்னாங்க, கரண்ட் எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் லைன் அறுத்துச்சு, காணி பண்ணதுக்கு வழியே இல்லைன்னு. சோர்ந்து போய் உட்காந்துட்டேன். அந்த அம்மா கேட்டாங்க, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு ஏதாவது தரட்டுமான்னாங்க. சாதாரண சின்ன வீடு. அந்த அம்மா எளிய அம்மா, அவர் கேட்டது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்டார். கொஞ்சம் பாலும் பிரெட்டும் கொண்டாந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு.
பிரசங்கம் முடிந்ததும் ஆலய அறுப்பின் பண்டிகைக்காக கொடுக்கப்பட்ட சோஸ்திர காணிக்கை கவர்களை அனைவரும் ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக ஆலய ஆல்டரின் முன்பாக குருவானவர் முன்னிலையில் கொடுத்து ஆசி பெற்று வந்தார்கள். அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
தொடர்ந்து எங்களது குருவானவர் ஆலய ஆராதனையை ஜபித்து முடித்து வைத்தார்.
செய்கிறவர்கள், கூலி வேலை செய்கிறவர்கள், விவசாயம் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிற மக்கள், கடைகளில் வியாபாரம் செய்கிற மக்கள், அரசு பணி செய்கிறவர்கள், ஆசிரியர் பணி செய்கிறவர்கள், சொந்த தொழில் செய்கிறவர்கள், தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறவர்கள், பல்வேறு விதமான தொழில் செய்கிற மக்கள் யாவரையும் ஆசீர்வதியும், யாவரையும் ஆசீர்வதியும். கைகளில் பிரயாசப்படி சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்ற வேதவசனத்தின்படி ஆசீர்வதியும். கர்த்தருடைய கிருபையின் கரம் அனைவரையும் தாங்கட்டும். ஆண்டவருடைய கிருபை அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
இறுதி ஆலய ஆராதனை கீதம் பாடி முடிந்ததும் ஆசீர்வாத தட்டு குருவானவரின் திருக்கரங்களால் ஏலமிடப்படும்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
இப்போது அறுப்பின் பண்டிகை ஆராதனை முடிந்து அறுப்பின் பண்டிகை ஏல விழா இப்போது ஆரம்பமாகிவிட்டது. இதோ குருவானவர் முதல் ஆசீர்வாத தட்டை ஏலம் விடுகிறார்.
ஜெபம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த ஸ்தோத்திர பண்டிகையிலே உற்சாகமாக ஆசீர்வாதத்தை ஏலம் எடுத்திருக்கிற அருமையான ஞானதுரை டேவிட் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்தினருக்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பொருத்தனைகளோடு நேர்ச்சிகளோடு உடைய சமூகத்தில் ஏலம் எடுத்திருக்கிறாங்க. அவருடைய பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இந்த ஆசீர்வாதத்தை வைப்பதற்கு உதவி செய்த குடும்பங்களை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஏராளமான தின்பண்டங்கள் மற்றும் இளநீ, நுங்கு, பனங்கிழங்கு மற்றும் தேங்காய், அரிசி, மாம்பழம், பலாப்பழம் மற்றும் சாரி, சுடிதார், பேக் வகைகள் போன்ற ஏராளமான பொருட்கள் சபை மக்களால் ஏலத்துக்கு வைக்கப்பட்டிருந்தன. மற்றும் ஐந்து கோழிகள் வைக்கப்பட்டிருந்தது. நாட்டுக்கோழி முட்டைகள் வைக்கப்பட்டிருந்தது. ஏலத்தில் வைக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் சபை மக்கள் மிக ஆர்வத்துடன் வாங்கினார்கள். பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு ஒரு தரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அனிட்டாக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு தரம், ரெண்டாயிரத்தி அறுநூறு, அறுநூறு, அறுநூறு ஒரு தரம், அறுநூறு ரெண்டு தரம், அறுநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறா? ஆ, ரெண்டாயிரத்தி இருநூறு ராஜ நர்சா. ரெண்டு இருநூறு, ரெண்டு இருநூறு ஒரு தரம், ரெண்டு முன்னூறா? ரெண்டு முந்நூறு, ரெண்டு பேரு பசிவாக்கா ரூபத்தின கேட்டா காட்டினா காட்டு ரெண்டு முந்நூறு. யார் பேருக்கு சரியா பாருங்க. பிள்ளை ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு. கேளுங்க. தொள்ளாயிரம், ஆயிரம், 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 பெருசு ஆயிரம்.
ஏலம் மிக சிறப்பாக நடந்து முடிந்து தொடர்ந்து ஐக்கிய விருந்தானது நடைபெற இருக்கிறது. அருமையான சிக்கன் மதிய விருந்து சிறப்பு பாயாசத்தோடு காத்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் சாப்பிட கால்டுவெல் கலையரங்கத்திற்கு வந்துவிட்டார்கள். விருந்தும் தயாராகி விட்டது. இனி விருந்தை நமது குருவானவர் திரு ராபின் வினோ அவர்கள் ஜபித்து ஆரம்பித்து வைக்க இந்த ஐக்கிய விருந்தானது சிறப்பாக நடைபெறும். இனி இசையோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள்.
லா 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 லா. லா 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 லா. தேடு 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 தேடினால் கண்டடைவாய், மகிழ்ச்சியை பெற்றிடுவாய், சந்தோஷமடைந்திடுவாய். தேடு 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 தேடினால் கண்டடைவாய், மகிழ்ச்சியை பெற்றிடுவாய், சந்தோஷமடைந்திடுவாய். தம்பி கர்த்தரை நீ தேடு, அவர் சமூகத்தை நீ தேடு. தம்பி கர்த்தரை நீ தேடு, அவர் சமூகத்தை நீ தேடு. முழு இருதயத்தோடு தக்க சமயத்திலே கர்த்தரை தேடு. தேடு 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 தேடினால் கண்டடைவாய், மகிழ்ச்சியை பெற்றிடுவாய், சந்தோஷமடைந்திடுவாய்.
தேவராஜ்யத்தை தேடு, அவர் நீதியையும் தேடு. தேவராஜ்யத்தை தேடு, அவர் நீதியையும் தேடு. மகிமையும் கனமும் அழியாமையும் தேடு, மேலானவைகளை தேடு. மகிமையும் கனமும் அழியாமையும் தேடு, மேலானவைகளை தேடு. தேடு தேடு தேடு, தேடினால் கண்டடைவாய், மகிழ்ச்சியை பெற்றிடுவாய், சந்தோஷமடைந்திடுவாய். தேடு தேடு தேடு, தேடினால் கண்டடைவாய், மகிழ்ச்சியை பெற்றிடுவாய்.
என்ன நேயர்களே, கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலய அற்பின் பண்டிகை ஆராதனை மற்றும் அற்பின் பண்டிகை ஏலம் மற்றும் ஐக்கிய விருந்து போன்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs, Koodankulam. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.